Welcome to T N P S C tutors. December பத்து இன்று தமிழ்நாட்டின் அரசியல் சாணக்கியர்னு அழைக்கப்படுற தமிழகத்துடைய முன்னாள் முதல்வர் திரு ராஜாஜி அவர்களுடைய பிறந்த தினம். ஸோ இந்த டேயில் நம்ம ராஜாஜி அவர்களை பற்றின இம்பார்ட்டண்டான நியூஸ்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கலாம். பிறப்பு டிசம்பர் பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தெட்டில் தொடரப்பள்ளி அப்படின்ற ஒரு ஊரில் பிறக்கிறாரு. ஸோ இந்த ஊர் வந்து சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஸோ அன்றைய சேலம் மாவட்டம், இப்போ இது கிருஷ்ணகிரியில் அமைஞ்சிருக்கு. இயற்பெயர், இவருடைய இயற்பெயர் வந்து சக்கரவர்த்தி. ஸோ இவருடைய சிறப்பு பெயர்கள் என்னென்னா மூதறிஞர், அரசியல் சாணக்கியர், அப்புறமா சேலத்து மாம்பழம் அப்படின்னு சொல்லிட்டு அனைவராலும் செல்லமாக அழைக்கப்படுறாரு. ஸோ இவருடைய அரசியல் பயணம் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் கல்கத்தாவில் ஒரு காங்கிரஸ் செஷன் நடக்கும். ஸோ அப்போ தான் இவர் வந்து இந்திய தேசிய காங்கிரஸில் இணைஞ்சிருப்பார். அடுத்ததான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு டு பத்தொம்போதில் வந்து சேலத்துடைய சேர்மனாக இருப்பார். ஸோ அடுத்து ரொம்ப முக்கியமானது ஒத்துழையாமை இயக்கம். ஸோ ஒத்துழையாமை இயக்கம் நமக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது டு இருபத்தி ரெண்டில் நடக்கும். ஸோ தமிழ்நாட்டில் நடந்த ஒத்துழையாமை இயக்கத்துடைய தலைவராக இவர் தான் இருந்திருக்காரு. அடுத்ததான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஸோ கயா காங்கிரஸ் செஷனில் என்ன நடக்கும் அப்படின்னா, ஒன்று சீர்படுத்துவது அல்லது முடித்து வைப்பது அப்படின்ற ஒரு முழக்கத்தை வந்து எல்லாரும் முழங்குவாங்க. ஸோ அதை வந்து இவர் எதிர்த்து முன்மொழிஞ்சிருப்பார். ஸோ இது என்னென்னா, இந்த ஒத்துழையாமை இயக்கத்துக்கு அப்புறமா என்ன ஆகும்னா ரெண்டு செஷனாக பிரியும். காங்கிரஸ் வந்து ரெண்டாக பிளவுபடும், மாற்றத்தை விரும்புவோர் மற்றும் மாற்றத்தை விரும்பாதோர்னு சொல்லிட்டு. ஸோ மாற்றத்தை விரும்புகிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா சட்டமன்றத்துக்குள்ளே போகிறதுக்காண்டி முடிவு பண்ணுவாங்க. ஸோ சிஆர் தாஸ், மோதிலால் நேருலாம் இந்த டைமில் தான் புதிய கட்சிகள்லாம் உருவாக்குவாங்க. ஸோ காந்தி என்ன பண்ணுவார்னா, இல்லை ஆங்கில அரசுக்கு கீழே நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். ஸோ காந்திக்கு கீழே உள்ளவங்களாம் மாற்றத்தை விரும்பாதவங்க. ஸோ இவர் இதனால தான் இந்த கூற்றை வந்து இவர் வந்து எதிர்க்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து ஸோ காந்திஜி என்ன பண்ணுவாங்கன்னா சபர்மதி ஆசிரமம்னு சொல்லிட்டு ஒன்று கட்டுவாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இவர் ஒரு ஆசிரமம் கட்டுவார். எங்கன்னா திருச்செங்கோடில். ஸோ இந்த திருச்செங்கோடு வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னா நாமக்கல் மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ அடுத்ததாக ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஈவெண்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதிமூணு சட்ட மறுப்பு போராட்டம். ஸோ சட்ட மறுப்பு போராட்டம் நடக்கும். ஸோ அதனுடைய ஒரு பகுதியாக என்னென்னா உப்பு சத்தியாகிரகம் நடக்கும். ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும் காந்திஜி அவர்களுடைய உப்பு சத்தியாகிரக போராட்டம். ஸோ இந்த உப்பு சத்தியாகிரக போராட்டத்துக்கு தமிழக தமிழ்நாட்டுடைய தலைவராக இருந்தவர் யாருன்னா ராஜாஜி தான். ஸோ தமிழ்நாட்டில் இது எங்கே நடக்கும் அப்படின்னா திருச்சியில் வேதாரண்யத்தில் நடக்கும். ஸோ அடுத்ததாக இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு டு முப்பத்தி ஒன்பதில் தமிழ்நாட்டுடைய முதல்வராக இருப்பார். ஸோ அப்போ தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் நீல் சிலை அகற்றக்கோரி ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடக்கும். ஸோ அந்த நீல் சிலை அகற்றும் சட்டத்தை இவர் தான் கொண்டு வந்திருப்பார்.
ஸோ அந்த சிலையை அகற்றி சென்னை அருங்காட்சியகத்தில் வச்சுருப்பாங்க. ஸோ அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில். ஸோ அந்த டைமில் நிறைய ஆலய நுழைவு போராட்டங்கள் நடக்கும். ஸோ அதை சட்டமாக கொண்டு வந்திருப்பார். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் வந்து விற்பனை வரியை கொண்டு வந்திருப்பார். விவசாயிகள் கடன் நிவாரண சட்டம் சொல்லிட்டு ஒன்று கொண்டு வந்திருப்பார். ஸோ அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ஹிந்தியை கட்டாய பாடமாக்கியிருப்பார். ஸோ இவருடைய அரசியல் வாழ்க்கையிலே மிகப்பெரிய பிளாக் மார்க் இதுதான். ஸோ இதை எதிர்த்து நிறைய தலைவர்கள் போராட்டம் நடத்துவாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் முதல் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் நடக்கும். ஸோ என்ன பண்ணுவார்னா மெட்ராஸில் ஒரு நூற்றி இருபத்தைந்து பள்ளிகளில் ஹிந்தியை கட்டாய பாடமாக்குவார். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் ஜமீன்தாரி முறை ஒழிப்புச் சட்டம் கொண்டு வருவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் என்ன பண்ணுவார்னா பதவி விலகிடுவார். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் அக்டோபர் இருபத்தொன்பதாம் தேதி வந்து பதவி விலகியிருப்பார். ஸோ எதுக்காண்டி அப்படின்னாக்க, ஸோ இந்த டயத்தில் தான் செகண்ட் வேர்ல்டு வார் நடக்கும். ஸோ ஆங்கில அரசு என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம இந்திய கவர்மெண்ட்டை கேட்காமலே நிறைய இந்தியர்களை அந்த வேர்ல்டு வாரில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் என்ன பண்ணுவார்னா இவர் பதவி விலகுவார். ஸோ இவரை பார்த்துட்டு த அடுத்ததாக இந்தியாவில் அடுத்தடுத்து நிறைய முதல்வர்கள் வந்து பதவி விலகுவாங்க. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு டு ஐம்பதில் சென்னை மாகாணத்துடைய முதல் மற்றும் கடைசி கவர்னர் ஜெனரலாக இவர் தான் இருந்திருப்பார். ஸோ இவருக்கு அப்புறம் இந்த போஸ்டிங்கவே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸோ முதல் இந்தியர் இவர் தான். ஸோ கடைசி கவர்னர் ஜெனரலாக இருந்தவரும் இவர் தான். ஸோ அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு டு நாற்பத்தேழில் மேற்கு வங்காள ஆளுநராக கொஞ்ச காலம் இருந்திருப்பார். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் பதவியில் விலகியிருப்பார் இல்லையா, அதுக்கப்புறம் மறுபடியும் புதிய இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு டு ஐம்பத்தி நாலில் முதல்வராக இருந்திருப்பார். ஸோ இப்போ தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் என்ன பண்ணுவாருன்னா, ஆல்ரெடி மெட்ராஸ் துவக்க கல்வி திட்டம் சொல்லிட்டு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. அதை அவர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுவார். மாற்றப்பெற்ற மெட்ராஸ் துவக்க கல்வி திட்டம் சொல்லிட்டு சேஞ்ச் பண்ணுவார். ஸோ இந்த திட்டம் வந்து நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளாச்சு. இது வந்து குலக்கல்வி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் இதை அழைச்சார். இது என்னென்னா, ஸோ பள்ளிகளில் காலையில் எப்பவும் போல் பாடங்கள் நடக்கும். ஸோ மதியத்துக்கு மேலே என்னென்னா ஒவ்வொரு மாணவர்களும் அவங்க குடும்ப தொழிலை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு திட்டம். ஸோ இது என்னென்னா பிற்படுத்தப்பட்டவர்களை இன்னும் பிற்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தலைவர்களும் நம்பினாங்க. ஸோ எல்லாருமே இதுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஸோ இந்த திட்டமே இவருடைய பதவி விலகலுக்கு ஒரு முக்கிய காரணமாயிருச்சு. ஸோ அடுத்ததாக சாக்ரட்டிஸுடைய வாழ்க்கை வரலாற்றை சோக்ரதர் அப்படின்ற ஒரு பேரில் இவர் எழுதியிருக்காரு. அடுத்ததாக ராஜாஜிதான் என் மனசாட்சியின் காவலர் அப்படின்னு சொல்லிட்டு காந்திஜி இவரை பற்றி புகழ்ந்து சொல்லியிருக்காரு.
ஸோ ராஜாஜி அவர்கள் மிகப்பெரிய அரசியல்வாதி மட்டுமல்ல, மிகச்சிறந்த படைப்பாளியும் கூட. ஸோ இவருடைய முக்கியமான நூல்கள் பார்க்கலாம். சக்கரவர்த்தி திருமகள். ஸோ இந்த நூல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கோம். ஸோ அடுத்ததாக கண்ணன் காட்டிய வழி, குறையொன்றுமில்லை, வியாசர் விருந்து, சிறைவாசக குறிப்பு, தக்கற்ற பார்வதி, திண்ணை ராமாயணம், குடி கெடுக்கும் கல், மேன்கைண்ட் புரோட்டிஸ். பாரத ரத்னா, இந்திய மாமணின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுற இந்த பாரத ரத்னா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தான் முதல் முறையாக கொடுக்கப்பட்டது. ஸோ இதை வாங்கின மூவர் யாருன்னா திரு ராஜாஜி அவர்கள், சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள், சர் சி வி ராமன் அவர்கள். இறப்பு டிசம்பர் இருபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.